தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த 30 ஆண்டுகளுக்கும் மேலாக தலைமறைவாக இருந்த தமிழக காவல்துறையால் தேடப்பட்டு வந்த முக்கியமான 3 தீவிரவாதிகள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதுல 2 பேர் ஆந்திராவில் கைது செய்யப்பட்டிருக்காங்க, ஒருவர் தமிழ்நாட்டில் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த முக்கியமான தீவிரவாதிகளினுடைய பின்னணி என்ன, இவர்கள் எந்தெந்த வழக்குகள்ல தொடர்புடையவங்க, இவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் வெளியான அதிர்ச்சிகரமான தகவல்கள் என்னென்ன, இந்த 3 குற்றவாளிகளினுடைய வீடுகளில் நடத்தப்பட்ட சோதனைகள்ல தமிழக காவல்துறைக்கு கிடைத்த பொருட்கள் என்னென்ன, இவர்கள் எப்படி தமிழ்நாட்டிலிருந்து ஆந்திராவிற்கு சென்று அங்கு எப்படி தலைமறைவாக இருந்தார்கள், இவர்களை தமிழக காவல்துறை எப்படி தேடி கண்டுபிடித்தது உட்பட பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த பதிவுல நாம பார்க்க போகிறோம். தயவு செஞ்சு இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா இந்த பதிவுல உங்களுக்கு பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் காத்து கொண்டிருக்கிறது. கோயம்புத்தூர்ல நடந்த குண்டு வெடிப்பு நம்ம எல்லாருக்குமே தெரியும். கோயம்புத்தூர்ல நடந்த அந்த குண்டு வெடிப்பு, அதே போல 1995ல சிந்தாதிரிப்பேட்டையில, சென்னையில் இருக்கக்கூடிய சிந்தாதிரிப்பேட்டையில இந்து முன்னணி அலுவலகத்தில் நடந்த குண்டு வெடிப்பு, 2011ல அத்வானி அவர்களுடைய ரத யாத்திரையில் வைக்கப்பட்ட வெடிகுண்டு, பெங்களூருல 2013ல பிஜேபி அலுவலகத்தில் நடைபெற்ற குண்டுவெடிப்பு, அதே போல நாகூர்ல நடந்த ஒரு பார்சல் குண்டுவெடிப்பு, இப்படி பல்வேறு குண்டுவெடிப்பு வழக்குகளில் தொடர்புடைய 3 பேரை தமிழக காவல்துறை கைது செஞ்சிருக்காங்க. ஆந்திராவில் கைது செய்யப்பட்ட அந்த 2 நபர்கள் நாகூர் அபுபக்கர் சித்திக், மேலப்பாளையம் முகமது அலி. அதே போல சாதிக் ராஜா, டைலர் ராஜா என்று சொல்லக்கூடிய சாதிக் ராஜா என்ற ஒரு நபரையும் கைது செஞ்சிருக்காங்க. இந்த நபர் கோவை குண்டுவெடிப்புல தொடர்புடைய ஆளு. மீதி இருக்கக்கூடிய அந்த 2 பேரும் பாத்தீங்கன்னா இன்னும் பல குண்டுவெடிப்புகள் சொன்னா இல்லையா, அதுல சம்பந்தப்பட்ட ஆட்கள். இதுல இந்த 3 பேருமே பாத்தீங்கன்னா அவங்க எங்கெங்கெல்லாம் தங்கியிருக்காங்களோ, இப்ப ஒரு நபர் சென்னையில தங்கியிருக்காரு, மீதி 2 பேர் வந்து ஆந்திராவில இருக்காங்க. சோ இவர்கள் இங்க ஒரே இடத்துல வந்து இல்லாம தனித்தனி இடத்துல இருந்து கொண்டு இவங்க வந்து பல தீவிரவாத குழுக்களுக்கு ஆள் சேர்க்கக்கூடிய வேலையில இருந்திருக்காங்க. ஆந்திராவுக்கு போன அந்த 2 பேரும் பாத்தீங்கன்னா 6 மொழிகளை கற்று வைத்திருக்கிறார்கள். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், உருது, அதே போல இன்னும் 2 மொழிகள். சோ இந்த மாதிரி 6 மொழிகளை சரளமாக பேசக்கூடிய நபர்களாக இவர்கள் இருந்திருக்கிறார்கள். இதனால ஆந்திரா, கர்நாடகா, கேரளான்னு பல்வேறு மாநிலங்களுக்கு இவங்க டிராவல் பண்ணிட்டே இருக்காங்க. இப்படி தொடர்ச்சியா டிராவல் பண்றாங்க அப்படின்னா காவல்துறையால இவங்க ஈஸியா கண்டுபிடிக்கப்படுவாங்களே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அப்ப 30 ஆண்டுகளாக இவங்க எப்படி காவல்துறை கண்ணுல படாம இருந்தாங்க அப்படின்னா, இவர்கள் ஆந்திராவுல வந்து ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து அங்க ஒரு கடையும் வாடகைக்கு எடுத்து அங்க தண்ணி கேன் போடுற பிசினஸ், இந்த மாதிரி ஏதோ சின்ன சின்ன கடை வச்சு தொழில் பண்ணிட்டு இருந்திருக்காங்க அந்த 2 பேரும். அதே போல இவர்கள் வெளியில் செல்லும் பொழுது அடிக்கடி தமிழ்நாட்டுக்கெல்லாம் வந்து போவாங்களாம். ஸோ எந்தெந்த ஊருக்கெல்லாம் இவங்க போகணும்னு நினைக்கிறாங்களோ அங்க போகும் பொழுது செல்போன் எடுத்துட்டு போக மாட்டாங்களாம். இவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பழக்கம், செல்போன் எடுத்துட்டு போக மாட்டாங்களாம். செல்போன் வந்து வீட்லயே இருக்குமா. அதுவும் வந்து சேட்டலைட் போன்லாம் வீட்டுல யூஸ் பண்ணியிருக்கிறாங்க.
அதே போல இவங்க வந்து வெளியூருக்கு போகும்பொழுது ஒரு இடத்துல தங்கி ஒருத்தரை சந்திக்கிறாங்க அப்படின்னா 3 மணி நேரம் மட்டும்தான் அங்க இருப்பாங்களாம். உடனடியா 3 மணி நேரத்திற்கு பிறகு வேறு இடத்துக்கு மாறிடுவாங்களாம். ஒரே இடத்துல இவங்க நிரந்தரமா இருக்க மாட்டாங்களாம். அதே போல எங்க போனாலும் பகல்ல மட்டும்தான் போவாங்களாம், இரவு நேரத்துல எங்கேயும் போக மாட்டாங்களாம். அதாவது இப்ப ஆந்திராவில இருந்து ஒரு ஊருக்கு வந்து வராங்க அப்படின்னா அவங்க அன்னைக்கு நைட்டு அந்த ஊர்ல தங்க மாட்டாங்களாம். பகல்ல ஒருத்தரை சந்திச்சுட்டு பகல் பொழுது முடிந்த பிறகு இரவு பொழுது ஆரம்பிக்கிறதுக்கு உள்ளாகவே இவங்க ரயில்லையோ பஸ்லயோ ஏறி ஆந்திராவுக்கு போயிடுவாங்களாம். ஆந்திராவுல வந்து இவங்க தெலுங்கு நல்லா பேசுறாங்க அப்படிங்கிறதுனால அங்க இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட இவங்க சகஜமா தான் பழகிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவர்களினுடைய மனைவிகளுக்கு உண்மை தெரியும், இவர்கள் யார் என்கிற உண்மை தெரியும். ஆனா மற்ற யாருக்குமே வந்து இவங்க யாரு, இவங்க தீவிரவாதிகள், இவங்க கோயம்புத்தூர் குண்டுவெடிப்புல சம்பந்தப்பட்டிருக்காங்க, தமிழ்நாடு முழுக்க பல்வேறு குண்டுவெடிப்பு வழக்குகள்ல இவங்க சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் ஆந்திராவில் இருக்கக்கூடிய அங்க இவர்கள் வசித்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு தெரியாது. சோ அந்த அளவுக்கு இவங்க கணக்கச்சிதமாக சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட பழகி இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து இவங்க தெளிவா இருந்திருக்காங்க அப்படின்னு பாத்துக்கோங்க. இப்ப அடுத்த கட்டமா இவர்கள் பல்வேறு வழக்குகள்ல சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் நாம சொல்லிட்டோம். அப்ப தமிழக காவல்துறை இவங்களை எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்னையில கைது செய்யப்பட்ட சாதிக் ராஜா இந்த நபரை வைத்துதான் ஆந்திராவில் இருந்த அந்த 2 பேரையும் கைது பண்ணியிருக்காங்க. இதற்கு முன்னால NIA வந்து கடந்த 6 மாதத்திற்கு முன்பு தமிழ்நாடு முழுவதும் நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், இந்த பக்கம் கோயம்புத்தூர், திருப்பூர், சென்னை உட்பட ஒரு 6 இடங்கள்ல முக்கியமாக பல தீவிரவாத இயக்கங்களோடு தொடர்புடைய நபர்களை கைது பண்ணியிருந்தாங்க. அந்த நபர்கள்கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில தான் இந்த சாதிக் ராஜாவை பற்றி தகவல் தெரிந்தது. இந்த சாதிக் ராஜாவை கைது பண்ணியிருக்காங்க. இந்த சாதிக் ராஜா மூலமாக ஆந்திராவில் பதுங்கியிருந்த அந்த 2 பேரையும் கைது பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த ஆந்திராவில் இருந்த இந்த 2 பேர் இருக்காங்க இல்லையா, இவங்க கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இவங்க 2 பேர்கிட்டையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான நகரங்களின் வரைபடங்கள் கிடைத்திருக்கிறது, ஆன்மீக நகரங்களினுடைய வரைபடங்கள் கிடைத்திருக்கிறது, வேதிப்பொருட்கள் நிறைய கிடைச்சிருக்கு, வெடிகுண்டுகள் தயாரிக்க பயன்படுத்தக்கூடிய வேதிப்பொருட்கள் கிடைத்திருக்கிறது, அம்மோனியம் நைட்ரேட்டு, பொட்டாசியம் குளோரைடு, அதற்கு பிறகு வந்து பல எரிவாயு கலவைகள், இந்த மாதிரி வந்து நிறைய வேதிப்பொருட்கள் இவர்களிடம் கிடைத்திருக்கு. அவங்க வீட்டுல கிடைச்சிருக்கு. வாக்கி டாக்கி, சேட்டலைட் போனு, அதாவது நான் ட்ராக்கர் போனுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரியான போன்லாம் வந்து அவங்க வீட்டுல கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம பல்வேறு வகையிலான வெடிகுண்டுகளே இவங்க தயாரிச்சு வீட்டிலேயே வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. சூட்கேஸ் வெடிகுண்டு, டிஃபன் பாக்ஸ் வெடிகுண்டு, அப்புறம் உடம்புல கட்டிட்டு போற மாதிரியான வெடிகுண்டுகள், இந்த மாதிரி பல்வேறு வகையான வெடிகுண்டுகளை இவர்கள் தயாரித்து வீட்டிலேயே பதுக்கி வச்சிருக்காங்க. அனைத்தையுமே தமிழக காவல்துறை பறிமுதல் செஞ்சிருக்காங்க. இது எதையுமே வந்து நான் ப்ரூஃப் இல்லாம பேசல.
நான் வந்து ஏதோ வாயால சொல்றேன் அப்படின்லாம் நிறைய பேர் நினைக்காதீங்க. ஸோ நம்ம வந்து யார் மேலேயும் குற்றம் சுமத்தணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு கிடையாது. தீவிரவாதம் என்பது இந்தியாக்குள்ள இன்னமும் இருந்துட்டு தான் இருக்கு. இந்த பதிவு என்பது இஸ்லாமியர்களுக்கு எதிரான பதிவு கிடையாது. ஸோ தீவிரவாதத்திற்கு எதிரான ஒரு பதிவு தான். இங்க நிறைய பேர் பாத்தீங்கன்னா, இப்ப திமுக காரனை உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நாம வந்து தீவிரவாதிகள் செய்யக்கூடிய செயல்களை கண்டிச்சோம் அப்படின்னா இந்த திமுக காரன் என்ன பண்ணுவான், பாருங்க முஸ்லிம்களே உங்களுக்கு எதிராக பிஜேபி காரன் பேசுறான் அப்படின்னு சொல்லி தூண்டி விட்டுருவாங்க. நம்ம தீவிரவாதிகளுக்கு எதிராக பேசினால் இவர்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசுவது போல தூண்டி விடுவார்கள். இதுதான் திமுகவினுடைய ஒரு தேர்தல் தந்திரம் அப்படின்னு வச்சுக்கோங்க. காரணம் அந்த வாக்கு வங்கிக்காக. சோ இந்த பதிவு என்பது தீவிரவாதிகளுக்கு எதிரான பதிவு தானே தவிர இஸ்லாத்துக்கு எதிரான பதிவு என்பது கிடையாது. சரி, இப்ப நம்ம இந்த பதிவு இந்த விஷயத்துக்கு வந்துருவோம். இப்போ இவர்களினுடைய வீடுகள்ல இவ்வளவு பொருட்கள், வெடிகுண்டுகள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. பல வரைபடங்கள், தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய பல நகரங்களோட வரைபடங்களும் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம ஆப்கானிஸ்தானை சேர்ந்த பல்வேறு தீவிரவாத அமைப்புகளுக்கு இவங்க இங்க ஆள் சேர்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இந்த ஆள் சேர்க்கும் வேலையை இவங்க நிறைய அப்ளிகேஷன் மூலமா செஞ்சிருக்காங்க. டெலிகிராம் மாதிரியான அப்ளிகேஷன் மூலமா இவங்க நிறைய ஆள் சேர்ப்பு வேலையில ஈடுபட்டிருக்காங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த டெலிகிராம் மாதிரியான அப்ளிகேஷன்லாம் பாத்தீங்கன்னா யாரு யார் கூட பேசுறாங்க, அவங்களோட கான்டாக்ட் நம்பர் என்ன, எதுவுமே நமக்கு தெரியாது, நம்மளால கண்டுபிடிக்கவும் முடியாது. அந்த டெலிகிராம் கம்பெனில போய் கேட்டா கூட இவங்க டீட்டெயில்ஸை குடுறா அப்படின்னா கூட தரமாட்டான், ஏன்னா அது அமெரிக்கன் கம்பெனி. ஸோ இந்த மாதிரியான நிறைய அப்ளிகேஷன்ஸ்லாம் இருக்கு. அந்த மாதிரியான நிறைய அப்ளிகேஷன்ஸ் மூலமாக பல்வேறு நபர்களை தொடர்பு கொண்டு நிறைய குரூப் வச்சு, இப்போ வாட்ஸ்அப் குரூப் மாதிரி நிறைய குழுக்களை ஆரம்பித்து அதன் மூலமாக நிறைய இளைஞர்களை இவங்க மூலச்செலவு பண்ணியிருக்காங்க. ஆந்திராவிலையுமே நிறைய இளைஞர்களை வந்து இவங்க தீவிரவாத இயக்கத்துல கொண்டு வருவதற்கான வேலைகளை இவங்க அங்கிருந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவ்வப்போது இவங்க தமிழ்நாட்டுக்கும் வந்து போயிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு அதிகமாக இவங்க திருப்பூர், கோயம்புத்தூர் உள்ளிட்ட நகரங்களுக்கு வந்துட்டு போயிருக்கிறாங்க. ஸோ இப்படியெல்லாம் வந்துட்டு போற தகவல்கள்லாம் உளவுத்துறை மூலமாக இவர்களுக்கு யாருக்கு, தமிழக காவல்துறை கிடைத்திருக்கிறது. ஸோ உளவுத்துறை மூலமாக கிடைக்கப்பட்ட தகவல்கள் இதற்கு முன்னால கோவை குண்டுவெடிப்பு வழக்குலையும் இப்ப ரீசெண்டா கோயம்புத்தூர்ல ஒரு கோயில் முன்னாடி குண்டு வெடிச்சது இல்லையா, அந்த வழக்குகளையும் சம்பந்தப்பட்ட சில கைது செய்யப்பட்ட நபர்கள் மூலமாக கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் இந்த தீவிரவாதிகள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இப்போ இந்த பதிவு மூலமா நமக்கு தெரிய வர்றது என்ன அப்படின்னா, பல்வேறு நகரங்களினுடைய வரைபடங்கள்லாம் இவங்க கிட்ட கிடைச்சிருக்கு, வெடிகுண்டுகள்லாம் தயாரிச்சு வீட்டுல வச்சிருக்காங்க அப்படின்னா இந்தியாவில் இன்னும் தீவிரவாதம் முழுமையாக ஒழிக்கப்படவில்லை. இவர்களுடைய நோக்கம் தான் என்ன?
அப்போ பல்வேறு நகரங்களில் தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்த வேண்டும் என்பதை இவங்க திட்டமிட்டு தான் இருக்காங்க. ஆனா இங்க தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு குரூப்பு, இங்க திராவிட மாடல் ஆட்சி, இங்க திராவிட மாடல் ஆட்சியில எந்த ஒரு தீவிரவாத செயல்களும் கிடையாது, தமிழ்நாடு அமைதி பூங்கான்றாங்க. அமைதி பூங்காவான தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டோட தலைநகரம் சென்னையில ஒரு தீவிரவாதி கைது செய்யப்பட்டிருக்கிறான். இதற்கு 6 மாசத்துக்கு முன்னால கைது செய்யப்பட்டிருக்காங்க, போன வருஷம் கைது செய்யப்பட்டிருக்காங்க என்ஐஏவால. தொடர்ச்சியாக என்ஐஏவாலும் காவல்துறையாலும் தீவிரவாதிகள் கைது செய்யப்பட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனா நம்ம ஸ்டாலின் ஐயா வாயை மூடிட்டு இருக்கார். காரணம், இங்கே தீவிரவாதிகளாகத்தான் நீங்கள் பார்க்க வேண்டும். அதை விடுத்துட்டு இவங்க சிறுபான்மை வாக்குக்காக இஸ்லாமியர்களையும் தீவிரவாதிகளையும் ஒன்று சேர்த்து திமுக பார்க்கிறது. அதனாலதான் இந்த விஷயத்துல எல்லாம் வாயை மூடிட்டு இருக்காங்க நம்ம திமுக காரங்க. ஸோ இந்த பதிவின் மூலமாக மக்களுக்கு சொல்லிக்கிறது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டிலும் சரி இந்தியாவில் அனைத்து மாநிலங்களிலும் தீவிரவாத செயல்களை நடத்துவதற்கு தொடர்ச்சியாக இன்னமும் சில குழுக்கள் திட்டமிட்டுட்டு தான் இருக்காங்க. இதை மக்கள் தெரிஞ்சுக்கணும், இந்த உண்மையை புரிஞ்சுக்கணும்.